அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. ஒருத்தரை வந்து சவாரி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. சோழன் இருந்துட்டு என்ன சொல்லலாம், இப்போல்லாம் ஆளே காண்ற காண்றது இல்லைன்னுவாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மேடம். என்னது கல்யாணம் ஆயிடுச்சான்றாங்க. ஆமாம், லவ் மேரேஜ் பாரப்பா, கல்யாணம் எல்லாம் பண்ணி இருக்க ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது திடீர்னு நடந்த கல்யாணம் மேடம்ன்றாங்க. எப்படியோ சந்தோஷமாக இருந்தால் சரி மேடம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், தப்பாக எடுத்துக்கூடாது. என்ன சொல்லு சோழான்றாங்க. இது மாதிரி பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்கும்? இல்லை நைட்டி வாங்கி கொடுத்தேன், ஆனால் என் பொண்டாட்டி அதை போட்டுக்கலன்றாங்க. லவ் மேரேஜ்னு வேறு சொல்கிற, உன் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்குன்னு கூடவா தெரியாதுன்றாங்க. இல்லை மேடம், பொண்டாட்டிங்க அதாவது பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் நைட்டி இப்போ யாருமே அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லைன்றாங்க. நைட் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நைட் ட்ரெஸ்ஸுனால் அது டிஷர்ட்டு பேண்ட் மாதிரி வரும், அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே மேடம், அதை வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக உன் பொண்டாட்டி போடுவா, சரி ஓகேன்னுவாங்க. அதுக்காகவே சோழன் போய் பார்த்தீங்கன்னா நிலாவுக்காக அதை வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா வந்து டேய் இதை நிலாக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, இதை சர்ப்ரைஸாக கொடுக்கணும், நான் இப்படி இம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறேன்ட்டு நான் இது மாதிரி சொல்கிறேன் ஓகேவான்னு பாருன்றாங்க. இங்கே பாருங்க, நான் இது உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், இது உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் போட்டுக்கோங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அங்கே வந்து நடேசன் இருப்பாங்க. நம்ம பையன் நம்மளுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவர் தப்பாக புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணன் வேற லெவலில் பின்னுறேன், கண்டிப்பாக அன்னைக்கு இதை பிடிக்கும்னு எடுத்துகிட்டு போய் வெய்யின்றாங்க. பிடிக்கல அண்ணன், பிடிக்குமா, கண்டிப்பாக பிடிக்கும், எடுத்துகிட்டு போய் வெயின. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் அங்கே வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எப்படி இது என்னது நிலாக்காக அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா குளிச்சு முடிச்சுட்டு வராங்க. என்ன இது, ஒரு புட்டு பொண்ணு இருக்குது, ட்ரெஸ்ஸு கூட போடாதே வராங்க, போகிற போகிறேன்னு சொல்லிட்டு அசாத அந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நிலா உங்களுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னது நீ எங்கட பேக்கை காணும் அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. தேடி தேடி தேடுறாங்க. அப்புறம் செம்ம மாதம் ஓப்பன் பண்ணி வராங்க நம்மளுடைய நிலாவுடைய மாமனார். அதை பார்த்து நிலாவுக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, லேடிஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கீங்க, என் பையன் எனக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தான்னு நினச்சேன், உங்களுக்காக யார் வாங்கிட்டு வந்தது, நான் நிலாக்காக வாங்கிட்டு வந்தேன், நீ எனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு நினச்சிட்டோம் போலன்னு வாங்க. இங்கே விடுவிச்சோலா அவங்களுக்கே நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, இது கொஞ்சம் ரொம்ப லூஸாக இருக்கும் போல எனக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து சோளம் வந்து ஃபீல் ஆகுறாங்க. அவங்களுடைய அப்பா அதை போட்டு நடக்கவும் எல்லாம் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. வெளியே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சோழன் எனக்காக நீங்கள் இவ்வளோ செய்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, சீக்கிரமாக எனக்கு ஒரு வேலை ஒரு ஹாஸ்டல் கிடச்சுன்னா போயிடுவேன், நான் உங்களை தொந்தரவு கொடுக்க மாட்டேன், நீங்கள் ரொம்ப இது மாதிரி ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம், என்னால் நீங்கள் கஷ்டப்படுறது வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அண்ணன் நான் இன்டர்வியூக்கு போகிறேன். அப்படியே சரி அண்ணா நான் இன்டர்வியூக்கு போகிறேன்னு சொன்னேன், அது உங்கள் மூலியமாக தான். அப்படியம்மா, ஆ ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது, சரிம்மா ஆல் the பெஸ்ட்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீ என்னடா சோழ இது அண்ணா, இந்த ஒரு டைம் நான் நான் வேலையை எல்லாத்தையும் ஏற்படுத்தி வச்சுருக்கேன், உன் மூலியமாக தான் நான் போகிறேன், நீ மற்றபடி எதுவும் சொல்லிக்காதண்ணா சொல்லி கொஞ்சம் சமாளிச்சிருந்தேன்றாங்க. பொய் மேலே பொய்ன்றாங்க. அப்புறம் பாத்ரூம்குள்ளே போயிட்டு கீழே விழுந்துறாங்க. என்னாச்சு, வலிக்க விழுந்துட்டேன் பார்த்துனே இல்லான்னு ரொம்ப பயந்து போகிறாங்கல்ல. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.